ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எனக்கு வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய மகா பரிசுத்த நாம மகிமையடைவதாக. இந்த நிகழ்ச்சிக்கு இயேசு நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சற்று நேர சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேதபகுதி மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். மத்தேயு ஒன்று இருபத்தி மூன்று. அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமா. ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த செய்தியின் மூலமாக தேவன்தாமே எங்களை ஒவ்வொருவரோடும் பேச வேணுமா ஜெபிக்கிறோம். நீசனாகி அடியனை மறித்து தேவன்தாமே வெளிப்பட வேணுமா ஜெபிக்கிறோம். ஒரு இருதயத்தின் தேவையான வார்த்தைகளை தேவன்தாமே பரலோகத்திலிருந்து பொழிந்தள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். எங்களை ஒவ்வொருவரையும் உடைய கிருபைக்குள்ளே மறைத்துக் கொள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். உடைய கிருபையை தாங்க, உடைய பலனை தாங்க, ஒருவரோடு பேசுங்க, இடைவிடுங்க. ஒருவருடைய பிரச்சனைகளுக்கும் தேவன்தாமே தீர்வு உண்டாக்கணுமா ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையின் மூலமாக எங்களோடு ஒவ்வொருவரோடும் பேச வேணுமா ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே தருகிறோம். சகல துதி கனமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த உலகத்திலே பல பெயர்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. அவர் இரட்சகராக வெளிப்பட்டார். இரட்சகர் என்பதற்கு ஆமேன் இந்த இயேசு என்று இயேசு என்கிற பெயருக்கு இரட்சகர் என்ற ஆமேன் அர்த்தம் இருக்கிறது. எனவே இயேசு இந்த உலகத்திலே இரட்சகராக வெளிப்பட்டார். இன்னொரு பெயர் இருக்கிறது, அவருக்கு இம்மானுவேல் என்று பெயர் இருக்கிறது. இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமா. தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பது மிகுந்த சந்தோஷமான காரியம். தேவனும் ஆமென் நாம் ஒன்றாக இருக்கிறோம், தேவன் நம்மோடு கூட இருக்கிறார், நம்மோடு வாசம் பண்ணுகிறார் அப்படின்னு சொல்லும்போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்முடைய தேவன் நம்மோடு இருக்கிற தேவனாக இருக்கிறார். ஆதியிலே தேவன் மனிதனை படைக்கும்போது மனிதனை தமது சாயலின்படி தமது ரூபத்தின்படியாக சிருஷ்டித்ததை நாம் அறிந்து கொள்ள முடியும். அவர் வந்து ஐ மீன் மனிதனோடு உரா உலாவி கொண்டிருந்தார். ஐ மீன் ஏதேன் தோட்டத்திலே ஆதாமோடு உலாவி கொண்டிருந்தார். ஐ மீன் அப்போ வந்து ஆதாமுக்கு ரொம்ப சந்தோஷமான காலம். நம்ம நம்மோடு கூட தேவன் இருப்பது நமக்கு மிகுந்த சந்தோஷம். தேவனுடைய பிரசன்னத்தை நம்ம உணரும் போதே நமக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாகிறது. இந்த வசனத்திலே ஐ மீன் இயேசு நம்மோடு இருக்கிறவராக இம்மானுவேலராக வெளிப்பட்டார். அப்படி வெளிப்படும் போது இந்த உலகத்திலே அவர் மனுஷனாக வெளிப்பட்டார். அதற்கு அவருக்கு அவர் பிறப்பதற்கு முன்னதாகவே இது தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டது. இயேசு இந்த உலகத்தில் வருவார். இயேசு இந்த உலகத்தில் வந்து அவர் வந்து ஐ மீன் மனிதனோடு மனிதனோடு மனிதனாக இருப்பார் என்பதற்கு பல வருடங்களுக்கு முன்னதாகவே இந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில், ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. தேவனே ஒரு அடையாளத்தை உங்களுக்கு காண்பிப்பார். அது என்னன்னா, ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெ பெயரிடுவாயாக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். அப்போ வந்து இது வந்து உலகத்தில் சரித்திரத்திலேயே ஒரே ஒரு முறைதான் நடந்திருக்கிறது. கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள் அப்படி என்பது ஐ மீன் இந்த உலக சரித்திரத்தில் ஒரு முறைதான் ஐ மீன் நடந்திருக்கிறது. இது சாதாரணமாக அறிவியல் ரீதியாக நடக்க முடியாது. ஆனால் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆதியிலே மனிதன் பாவம் செய்தபோது, சாத்தான் அவர்களை வஞ்சித்த போது, அவன் தேவன் ஐ மீன் ஒரு சாபத்தை கொடுக்கும்போது ஏ அந்த பிசாசை நோக்கி சொல்லுகிறார். ஆதியாகமம் மூன்று பதினைந்து, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவார். ஆமென். தேவனே சொன்ன வார்த்தை, தேவனே அவன் தீர்க்க தரிசனமாக சொன்ன வார்த்தை பல வருடங்களுக்கு முன்பு இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்பதை ஆமென் தேவனே சொன்னார். ஆமென். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவார். அப்படி அவன் அதாவது ஸ்திரீயின் வித்திலேருந்து தான் இயேசு பிறப்பார், இயேசு சாத்தானுடைய தலையை நசுக்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இயேசு இந்த உலகத்திலே வருவது தேவனுடைய சித்தமாக இருந்தது. மனிதன் பாவம் செய்து அப்படியே அழிந்து விடக்கூடாது, அப்படியே அழிந்து கெட்டு அழிந்து போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்திலே மனிதனாக அவதரித்தார். ஆமென். பாவத்திலிருந்து விடுதலை செய்கிறவராய் இருந்தார். அவர் இந்த மனிதனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தார். அவர் வந்து மனிதர்களைப் போலவே இந்த உலகத்தில் வந்தார். தேவன் மனிதனாரார் என்பதுதான் கிறிஸ்மஸ். தேவன் மனிதனாக வந்தார் என்பதுதான் கிறிஸ்துமஸ். ஆமென். தேவன் மனிதனோடு சஞ்சரித்தார், தேவன் மனிதனோடு ஆமென் மனிதனோடு மனிதனாக வாழ்ந்தார் என்பதுதான் கிறிஸ்துமஸ். ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில் நம்ம எப்படி படிக்கிறோம்? ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமல் போனான், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தார் ஆமென் என்று சொல்லப்படுகிறது. ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தார், தேவனோடு நடந்து கொண்டிருந்தார். ஆமென். Walked with I mean God அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படி வந்து பெரிய ஐ மீன் தேவன் நம்மோடு சஞ்சரிப்பதற்கு அல்லது நம்மோடு வாழ்வதற்கு, நம்மோடு கூட இருப்பதற்கு அவர் எப்போதும் விருப்பமுள்ளவராக இருக்கிறார். இந்த உலகத்திலே நம்ம பார்க்கும்போது பழைய ஏற்பாட்டு காலத்திலே பல பல ஐ மீன் தேவ மனிதர்களோடு பரிசுத்தவான்களோடு தேவன் கூட இருந்ததை நம்ம அறிந்து கொள்ள முடியும். நோவாவோடு கூட தேவன் இருந்தார். எனவே அவர் வந்து இந்த உலகத்திலே ஐ மீன் மனிதர்களை தப்பிப்பதற்காக ஒரு பேழையை உண்டு பண்ணும் அந்த கிருபையை அவர் கொடுத்தார். அந்த வேலையை அவர் கொடுத்து அவர் அவர் அநேகருக்கு சுவிசேஷம் சொல்லி அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினாலே அவருடைய குடும்பம் மட்டும் அவனை பாதுகாக்கப்பட்டது. நோவாவோடு கூட இருந்தார். இப்படி ஆபிரகாமோடு தேவன் இருந்தார். இப்படி ஒவ்வொருவரோடும் கூட இருந்தார். தேவன் இந்த தேவன் மனிதர்களுக்கு ஐ மீன் உதவி செய்கிறவராக இருந்தார். தாம் தெரிந்து கொண்ட ஜனத்துக்கு, தாம் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு அவர் எப்போதும் ஐ மீன் ஐ மீன் உதவி செய்கிறவராகவே காணப்பட்டார். யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூரியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்திலே கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன் அப்படின்னு சொன்னார். பரலோகத்தை விட்டு இறங்கி வந்தார். மோசே ஐ மீன் மோசேயை தேவன் சந்தித்து இந்த வார்த்தையிலே சொல்றார். எகிப்து தேசத்திலே ஆமீன் ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபு என்கிறவுடைய சந்ததியார் மிகுந்த உபத்திரவத்தில் இருக்கிறாங்க. அவர்கள் வந்து அவர்கள் இடுகிற கூக்குரலை நான் கேட்டேன் ஆளோட்டிகள் நிமித்தமாக. ஆமீன் அங்கு பயங்கர உபத்திரவத்துக்குள்ள அடிமைகளாக இருக்கிறாங்க. அங்கே வந்து அவங்க போகும்போது யோசேப்பு இருந்த காலத்திலே அவங்க போய் சேர்ந்தாங்க. கொஞ்சம் பேராக போனாங்க. போகும்போது அவங்களுக்கு பெரிய வரவேற்பு இருந்தது. அங்கே வந்து நல்ல சுபிட்சமாக இருந்தாங்க. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவர்களை அடிமையாக்குனாங்க. அவங்க வந்து அவங்க செய்கிற உபத்திரவத்தின் மூலமாக அவங்களை தேவனை நோக்கி கூக்குரலிட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கூக்குரல் தேவனுடைய சமூகத்தில் போய் எட்டுனது. அவர்களுடைய வேதனை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இப்படி இன்றைக்கு நாம் ஏதோ ஒரு வேதனையின் மத்தியில், ஒரு ஐ மீன் கூக்குரல் மத்தியில், ஒரு பிரச்சனையின் மத்தியில், ஒரு அடிமைத்தனத்துக்குள்ள இருந்தாச்சுன்னா தேவன் நம்மை விடுவிப்பதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நாம் தேவனை நோக்கி கூப்பிடும்போது தேவனே இறங்கி வந்து நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். அதைத்தான் அங்கே நாம் பார்க்க முடியும். ஐ மீன் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தேவனே எகிப்தில் அவர்களை விடுதலையாக்கும்படியாக நான் இறங்கி வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். மோசேயோட பேசுகிறார். மோசேயே அதற்கென்று தயார்படுத்துவதற்காக மோசேயோடு பேசும்போது நான் வந்து அவங்களுடைய கூக்குரலை கேட்கவே கேட்டேன்னு சொன்னார். அவருக்கு காது இருக்கிறது, அவர் அவருக்கு கண் இருக்கிறது, நம்முடைய பாடுகளை பார்க்கிறார், நம்முடைய ஆமாம் பாடு அந்த நம்முடைய கூக்குரலை கேட்கிறார், எல்லாவற்றையும் அவர் அறிகிற தேவனாக இருக்கிறார். நம்ம நாம் தேவனை நோக்கி கூப்பிடும்போது அவரே இறங்கி வந்து நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். இப்படியாக பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒவ்வொரு இடங்கள்லையும் தேவன் கடந்து வந்ததை நாம் அறிந்து கொள்ள முடியும். இப்படி அவர் ஒவ்வொரு நேரங்கள்லையும் கடந்து வருகிறார். ஆமென். தேவ ஜனங்களை விடுதலையாக்குவதற்காக கடந்து வருகிறார். இப்போதும் தே தேவன் நம்மை விடுதலையாக்குவதற்கு வல்லமையும் இரக்கம் உள்ளவராக இருக்கிறார். எனவே நம்ம வந்து ஒருபோதும் சோர்ந்து போகக்கூடாது. நம்முடைய பிரச்சனை மத்தியிலே, நம்முடைய போராட்டங்கள் மத்தியிலே, நம்முடைய ஏழ்மையின் மத்தியிலே, நம்முடைய ஒவ்வொரு போராட்டங்களிலும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராக இருக்கிறார். அடுத்து வந்து நம்மை வழி நடத்துவதற்காக அவர் இறங்கி வருகிறார். நமக்கு ஆலோசனை சொல்வதற்காக இறங்கி வருவார். நம்மை திடப்படுத்துவதற்காக அவர் இறங்கி வருகிற தேவனாக இருக்கிறார். ஐ மீன் யோசுவாவின் புத்தகத்திலே யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். மோசேயோடு இருந்தேன், அதே போல் உன்னோடு இருப்பேன்னு சொல்கிறார். யோசுவா வந்து இப்போதான் புதிய தலைவராக வர்றார். மோசே இறந்து போனார். மோசேயோடு தேவன் இருந்தார். பெரிய அற்புதங்களும் தேவன் நம்மோடு கூட இருந்தாச்சுன்னா பெரிய காரியங்கள் நம்ம கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். மோசேயின் மூலமாக அவர் பல பலத்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் இஸ்ரவேல் தே அந்த எகிப்து தேசத்தில் நட நடப்பித்தார். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து விடுதலையாக்கி வனாந்தரத்தில் கொண்டு வந்தார். இதையெல்லாம் செய்து முறுமுறுப்பின் மூலமாக அவங்க வனாந்தரத்தில் இருந்து கொண்டு இருக்கிறாங்க. இனி அவங்கள வழி நடத்தி கானான் தேசத்துக்குள்ளே தேவன் வாக்கு பண்ணின கானான் தேசத்துக்குள்ளே கொண்டு போகும் பொறுப்பை யோசுவாவிடத்தில் தேவன் அவன் கொடுக்கிறார். மோசே மோசேயின் மூலமாக யோசுவாவிடத்தில் அந்த பொறுப்பை கொடுக்கிறார். கொடுத்துட்டு சும்மா இருக்க மாட்டார். அவர் நம்ம தெரிந்து கொண்ட தேவன், அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். கடைசி பரியந்தம் நம்மை நிலைநிறுத்துகிற தேவனாக இருக்கிற இருக்கிறார். கடைசி பரியந்தம் ரட்சிக்கிற தேவனாக இருக்கிறார். நமக்கு நம்மை வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஆலோசனை கர்த்தராக இருக்கிறார். அவரே இறங்கி வந்து யோசுவாவோடு பேசுகிறார். நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் உனக்கு முன்பாக ஒருவனும் எதிர்த்து நிற்க மாட்டான். நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உன்னோட தான் இருப்பேன், உன்னோட கூட இருப்பேன். உன்னை விட்டு விலகி போக மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். நீ தைரியமாயிரு, பயப்படாதே அப்படின்னு சொல்வார். அவன் பலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே. நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய karthar உன்னோட இருக்கிறார். நான் உன்னோட இருப்பேன், நீ எங்கே போனாலும் உன்னோட தான் இருப்பேன். அதே தேவன் நிரூபித்தார். யோ யோசுவாவுடைய நாட்களிலே ஐ மீன் அந்த இஸ்ரோ கானான் தேசத்தை இஸ்ரவேலர்கள் பங்கிடும்போது எல்லா நிலைமையிலும் பலவிதமான போர்கள், யுத்தங்கள், போரா போராட்டங்கள், ஆமீன் எல்லா எதிரான சூழ்நிலைகளையும் தேவன் ஆமீன் எல்லா எதிரான சூழ்நிலைகளையும் அவர் வந்து தகர்த்து போட்டு அவங்களுக்கு உதவி செய்கிறவராக இருந்தார். அப்படியே வந்து யோசுவாவோடு சொன்ன தேவன் அவரோடு கூட இருந்தார். இங்கே வந்து ஆமீன் நான் உன்னோட இருப்பேன், மோசேயோட இருந்தது போல உன்னோட இருப்பேன்னு சொல்லி அவரை திடப்படுத்துகிறார். இப்படி தேவன் பழைய ஏற்பாட்டு காலத்திலே அநேக ஆமென் பரிசுத்தவான்களோடு கூட இருந்தார். இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்கிறார், நானும் உன்னோடு இருக்கிறேன், நான் உனக்கு உதவி செய்வேன், எல்லா இடங்கள்லையும் உனக்கு உதவி செய்வேன். என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன போராட்டம் வந்தாலும் அந்த போராட்டங்களிலிருந்து எல்லாவற்றிலிருந்து உன்னை விடுவிப்பேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னு சொல்லுற தேவன் இப்போ வந்து நமக்கு பல வாக்கு தத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அதில் முக்கியமாக ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வழக்கரத்தினால் உன்னை தாங்குவேன் அப்படின்னு சொல்றார். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். இது நமக்கு தந்த வாக்கு தத்தம். இன்றைக்கி ஏதோ ஒரு பயத்தோடு கூட இருக்கிறீங்களா? என்னதோ ஒரு பிரச்சனை, என்னதோ ஒரு போராட்டம், ஐ மீன் அதை ஜெயிக்க முடியல அப்படின்னு இருக்கிற நேரத்தில் பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். நமக்கு நமது சார்பாக தேவன் இருக்கிறார், நமது பட்சத்திலே தேவன் இருக்கிறார். நம்ம தேவன் நம்ம பட்சத்தில் இருக்கும்போது நமக்கு எதிராக நிற்பவன் யார்? எனவே நம்ம வந்து பயப்படலாம். ஒரு என்ன விஷயத்தை பார்த்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என்னுடைய வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் அப்படின்னு சொல்றார். ஒவ்வொரு இடங்களிலும் தேவன் நம்மை ஆச்சரியமாய் நடத்துவதை தேவனோடு தேவனோடு கூட இருக்கிறவர்கள் உணர்ந்து கொள்ள முடியும். நாம் தேவனோடு இருக்க இருப்பதற்கு நாம் முதலாவது தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்ளுவர்களாக இருக்கணும். அடுத்து வந்து தேவனோடு தேவனுடைய வார்த்தைகளை விரும்பி படிக்கணும். வேத வேதத்தின்படியே நடப்பதற்கு நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். வேதத்தை ஆராய்ந்து படித்து தேவனுடைய பிள்ளைகளாக ஜீவிக்க வேண்டும். தேவனுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். தேவனை தேவனை நமக்கு முன்னாக வைத்திருக்கணும். நாம் தேவனை தேவனை எனக்கு முன்னாக இருக்கிறபடினால் நான் அசைக்கப்படுவதில்லைன்னு தாவீது சொல்றார். தேவனை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறபடினால் நான் அசைக்கப்படுவது. நான் அவரோடு இருந்தால் அவர் நம்மோடு இருப்பார். இதுதான். நம்ம அவரோட இல்லைன்னா, நம்ம அவரை விட்டு விட்டோம்னா அவரும் நம்மை விட்டு விடுவார். எனவே நம்ம அவரோடு கூட ஐக்கியமாக இருப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அவங்களுக்கு தான் தேவன் சொல்லுகிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் கிடைக்கும். எனவே பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். ஒவ்வொரு நேரத்திலும் ஆமேன், அவர் வந்து நம்மோடு கூட இருக்கிற தேவன். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், எவ்வளோ சூழ்நிலை மாறினாலும், சூழ்நிலைகள் எல்லாமே எதிராக இருந்தாலும் அவர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். அவரிடத்தில் நம்ம ஒப்பு கொடுத்தா போதும், நம்ம போராட வேண்டிய அவசியம் இல்லை. அவரே நமக்காக போர் செய்கிற தேவனாக இருக்கிறார். இயேசு அந்த உலகத்திலே மாம்ச ரூபம் எடுத்து வந்தார். அதுதான் தேவன் மனிதனானார். தேவன் மனிதனானது தான் இந்த உலகத்திலே பெரிய அதிசயம். அது பெரிய ஐ மீன் ஆசீர்வாதம். பாவத்திலிருந்து ஜனங்களை விடுதலையாக்குவதற்கு இயேசு இந்த உலகத்திலே வந்தார். இந்த உலகத்திலே ஐ மீன் அவர் மாம்சமும் ரத்தம் உள்ளவராகி ஒரு நம்மை போல மனிதனாக இந்த உலகத்தில் வந்தார். யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்கிறது, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கும் ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. அப்போ வந்து யோவான் முகமுகமாக பார்த்தவர் சொல்றார். ஆமென். யோ பேதுரு, யாக்கோபு, யோவான், இன்னும் மொத்தம் பன்னெண்டு சீசர்களை அவர் அழைக்கிறார். அப்போ வந்து அவங்க பார்க்குறாங்க, அவங்க பார்த்தாங்க, இயேசுவை பார்த்தாங்க. அந்த காலத்தில் இருந்த ஜனங்களெல்லாம் இயேசு முகமுகமாக பார்த்தாங்க. இயேசு ஆமென் பிதாவுடைய ஒரே பேரானுடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையுடையவராக இருந்தார். அந்த மகிமையை பார்ப்பது தான் எத்தனை ஆச்சரியம். ஆமீன். அவர் வந்து இந்த உலகத்திலே ஆமீன் நடந்து வரும்போது ஆமீன் சும்மா சொல்கிறார், என் பின்னேவா உன்னை மனுஷனை பிடிக்கிறவர்களாக்க. ஆமீன் மீன் பிடித்து கொண்டிருந்த சீசர்களை பார்த்து சொல்கிறார். சர்வசாதாரணமாக அவங்க எல்லாற்றையும் விட்டு அவரிடத்துல பின் சென்றாங்க. இதுதான் இயேசுடைய மகிமை. அந்த மகிமையை ஆமீன் கண்ணார கண்டோம். அவங்க எல்லாம் பாக்கியவான்கள். அவங்க அந்த பே யோவான் எப்போதும் இயேசுவிடத்தில் இருக்கணும், இயேசுவோடு கூட இருக்கணும், இயேசுவை ஐ மீன் இயேசுவோட பிரசன்னத்துக்குள்ளே இருக்கணும், இயேசு ஐ மீன் மடியில் படுத்திருக்கணும், அவர் அவருடைய மார்பில் சாயணும் அப்படின்னு எப்போதும் நினைக்கிறவர். அப்பா அவர் அவருடைய ஆசையை தேவன் இயேசு நிறைவேற்றி கொண்டே இருந்தார். நம்ம என்ன ஆசைப்படுகிறோமோ அதை நிறைவேற்றுவார். நாம் தேவனோடு தேவனுடைய பிரசன்னத்துக்கு வாஞ்சிக்கும் போது அவர் தம்முடைய பிரசன்னத்தினால் நம்மை நிரப்புகிறவராக இருக்கார். நம்மோடு கூட இருக்கிறதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். நம்ம அவரை பார்க்க முடியாது. அவர் வந்து தேவன் ஆவியாக இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. எனவே நம்ம வந்து தேவன் ஆவியாக இருக்கிற தேவனை நம்முடைய மனுஷ கண்களாலே பார்க்க முடியாது. அவருடைய பிரசன்னத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். ஆமென். இங்கே வந்து வார்த்தையாக இருந்த இயேசு, ஆமென், அங்கே சொல்லப்பட்டிருந்ததே அந்த நம்ம ஏற்கனவே ஆதியாகமம் மூன்று பதினைந்தில் ஆமென் படித்தபடி தேவனால் சொல்லப்பட்ட வார்த்தை, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவர், கிருபையுள்ளவராக வந்தார், சத்தியமுள்ளவராக வந்தார். ஆமென். நமக்குள்ளே வாசம் பண்ணினார். ஆமென். அந்த அவங்களுக்குள்ளே வாசம் பண்ண இப்போ நமக்கு உள்ளே வாசம் பண்ணுகிறார். அவருடைய மகிமையை கண்டதும் அது பிதா பிதாவுக்கு ஒரே பேரானுடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாக இருந்தது. பெரிய மகிமையுடையவராக இருந்தார். இயேசு கிருபை உள்ளவராக இருந்தார், கிருபை உள்ளவராக இருந்தார், மனதுருக்கம் உள்ளவராக இருந்தார். தம்மண்டையில் வந்தவர்களை மனதுருகி அவர்களை தொட்டார். குஷ்டரோகிகளை தொட்டார். இயேசுடைய கைகள் குஷ்டரோகிகள் மேற்பட்டது. அங்கே இருந்த மனிதர்களை தொட்டு சுகமாக்கினார். அநேக பிணியாளிகளை இயேசு தொட்டு சுகமாக்கினார். நம்ம வியாதிஸ்தரில் மேலே கையை வைத்த போது அவருடைய வியாதிகள் எல்லாம் போனது. இயேசு அவ்வளோ பெரிய தேவனாக வல்லமை உள்ளவராக அவர் ஒவ்வொரு சொல்லும் நிறைவேறுகிறதாக இருந்தது. ஆதியிலே அவர்தான் எல்லாவற்றையும் படைத்தார். எல்லாவற்றையும் படைத்த தேவன் மனிதனாக வந்தபோது ஆமென் அந்த அநேக அற்புதங்களை செய்தார். அவர் கிருபையுள்ளவராக இருந்தார். அவருடைய வார்த்தைகள் கிருபையுள்ளதாக இருந்தது. அவருடைய செயல்கள் மனதுருக்கமுள்ளதாக இருந்தது. ஆமென். லூக்கா நான்காம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். சூரியன் அஸ்தமித்த போது ஜனங்கள் எல்லாரும் தங்களுக்குள்ளே பல பல வியாதிகளால் வருத்தப்பட்டவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர்கள் ஒவ்வொரு மேலும் அவர் தம்முடைய கைகளை வைத்து அவர்களை சொஸ்தமாக்கினார். அப்படி வந்து பிசாசு பிடித்தவங்க, வியாதியோடு இருக்கிறவங்க எல்லாரும் எல்லாரையும் இயேசு இடத்துல கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து ஆமென் இயேசு எல்லாரையுமே சுகமாக்கினார். யாரையுமே சுகமாக்காமல் விடலை. ஆமென். அப்படி வந்து ஒவ்வொரு நேரங்களிலும் தேவன் அவர்களுக்கு உதவி செய்கிறவராக, இயேசு இந்த உலகத்திலே நடமாடுகிறவராக சுற்றி திரிந்து தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவராக இருந்தார். அப்போ வந்து ஒவ்வொரு அவர் வந்து ஒவ்வொரு வீடுகளில் போய் தங்கினார். சில இடங்களில் தங்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இது தங்கின இடங்களில் தேவன் அற்புதங்களை செய்தார் என்று பார்க்கிறோம். அப்படி பலவிதமான அற்புதங்களை செய்த தேவன் இன்று நம்மோடு வாசம் பண்ணுவதற்கு அவர் அவன் விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். யோவான் பதினொன்று இருபத்தொன்னில் சொல்லுகிறது, மார்த்தாள் இயேசுவிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான். நீர் இருந்தீரானால் சகோதரன் மரிக்க மாட்டான். அப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் தேவனுடைய பிரசன்னத்தை அவங்க நாடினாங்க. அந்த மார்த்தாள் மரியாளுடைய வீட்டில் இயேசு இருந்து அவர்களுக்கு போதகம் பண்ணார். மா மார்த்தாள் பல பல வேதை வேலைகளில் இருக்கும்போது மரியாள் இயேசுடைய பாதத்தில் உட்கார்ந்து இயேசுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தார். அப்போ வந்து ஐ மீன் அந்த குடும்பத்தில் லாசரு இறந்து போன போது இயேசு அங்கே இல்லை. மார்த்தாள் நினைக்கிறாங்க, இயேசு அங்கே இருந்திருந்தாச்சுன்னா ஐ மீன் லாசரு மரித்திருக்க மாட்டான், நீர் இங்கே இருந்து இருந்தனால் என்னுடைய சகோதரன் மரித்திருக்க மாட்டான். அப்போது வந்து இந்த இயேசு இருக்கிற இடங்களில் எப்போதும் அற்புதம் நடந்து கொண்டே இருக்கும். இயேசு ஐ மீன் இருக்கிற இடங்களில் அற்புதங்கள் அதிசயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். அப்போ இயேசு ஐ மீன் அவன் லாசருவை உயிரோடு எழுப்புவது தான் அவருடைய சித்தமாக இருந்தது, வியாதியை குணமாக்குவதில்லை. எனவே லாசரு மரித்த பின்பு உயிரோடு எழுப்புவது தான் இயேசுடைய சித்தமாக இருந்தது. எனவே அவரை உயிர் உயிரோடு எழுப்புவதற்கு ஆயத்தமாக அவர் வந்தார். எனவே ஆமாம் அப்படியே வந்து உயிரோடு எழுப்பினார். அந்த மார்த்தாளுடைய ஐ மீன் ஆசை என்னென்னா, இயேசு இங்கே இருந்தாச்சுன்னா எல்லாமே ஆசீர்வாதமாக இருந்திருக்கும், எல்லா அந்த ஒரு மரணமே எங்கள் வீட்டில் வந்திருக்காது அப்படின்னு சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் இயேசுவுக்கு நம்ம முதலிடம் கொடுக்கும்போது, இயேசுவை ஐ மீன் நம்ம நம்மை வை இயேசுவோடு கூட நம்ம வாழும்போது இயேசு நமக்கு பலவிதமான அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். இயேசு பிதாவுடைய ஐ மீன் அதே ரூபமாக இருந்தார் என்று நம்ம யோவான் ஒன்று பதினான்கிலே படித்தோம். ஒரே பேரானுடைய மகிமைக்கு ஒப்பான மகிமை உடையவராக இருந்தார். அப்போ பெரிய தேவன், அவன் தேவனை யாரும் தரிசித்ததில்லை. அவருடைய ஒரே பேரான குமாரன் தான் அவன் அவரை வெளிப்படுத்தினார். இந்த உலகத்துக்கு பிதா எப்படி இருப்பார், பிதாவுடைய அன்பு எவ்வளவு, பிதாவுடைய கிருபை எவ்வளவு, பிதாவுடைய இரக்கம் எவ்வளவு, பிதாவுடைய வல்லமை எவ்வளவு, பிதா என் என்ன இருதயம் உள்ளவர், அதை இயேசுவின் மூலமாக தான் நாம் அங்கே கண்டுகொள்ள முடிகிறது. அங்கே வந்து யோவான் பதினான்காம் அதிகாரத்தில் பிலிப்பு கேட்குறாரு, ஆமாம் பிதாவை ஆமாம் இயேசு சொன்னார், என் மூலமாக தான் நாங்கள் நீங்கள் பிதாவிடத்தில் போக முடியும். அப்போது பிலி பிலிப்பு கேட்குறாரு, பிதாவை எங்களுக்கு காண்பியும். இயேசு சொன்னார், லூக்கா பதினான்கு ஒன்பது, அதற்கு இயேசு, பிலிப்புவே, இவ்வளவு காலம் நான் உங்களுடனே இருந்தும் நீ என்னை அறியவில்லையா? என்னை கண்டவன் பிதாவை கண்ட கண்டான். அப்படி இருக்கா பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று நீ எப்படி சொல்லுகிறாய்? நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீங்கள் விசுவாசிக்கிறது இல்லையா? நான் உங்களுடனே சொல்லுகிற வசனங்களை என் சுயமாய் சொல்லவில்லை. என்னிடத்தில் வாசமாயிருக்கிற பிதாவானவரே இந்த கிரியைகளை செய்து வருகிறார். நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நம்புங்கள். அப்படி இல்லாவிட்டாலும் என் கிரியை நிமித்தமாவது என்னை நம்புங்கள். பிதாவோடு நானும் ஒன்றாதான் இருக்கிறோம், பிதாவும் நானும் ஒன்றாதான் இருக்கிறோம். பிதா என்னிலும் நான் பிதாவிலும் இருக்கிறேன். அதை நீங்கள் விசுவாசிங்க. அவன் என்ன என்ன பார்க்குறவன் பிதாவை பார்த்தான். பிதாவுடைய அவன் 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 ஏற்ற ரூபம், பிதாவை போன்ற ரூபத்தை இயேசு பெற்றிருந்தார். அவருடைய ஐ மீன் குணாதிசயங்கள் எல்லாம் பிதாவுடைய குணாதிசயங்களாக இருக்கிறது. இந்த வசனங்கள் எல்லாம் பிதாவிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படி வந்து என்னை கண்டவன் பிதாவை காண்கிறான். இயேசு பிதாவை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தினார். இயேசு இந்த ஐ மீன் பிதாவை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தினார். அவருடைய ரூபமாக, அவருடைய பிதாவுடைய சாயலாக, பிதாவுடைய சொரூபமாக இயேசு இருந்தார். அவருடைய அவருடைய ஒரே பே பேரானுடைய மகிமைக்கு ஏற்ற மகிமை உடையவராக அவர் இருந்தார். எபிரேயர் ரெண்டு பதினான்கு இப்படி சொல்லுகிறது, ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாக இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர் ஆனார். மரணத்துக்கு அதிகாரியாக பிசாசானவர் தனது மரணத்தினால் அழிக்கும்படிக்கு ஜீவகாலம் எல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார். இயேசு அவன் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராக மாறினார். அவர் வந்து பிதாவுடைய ஐ மீன் வலது வருஷத்திலே அவர் வந்து சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற வீட்டு வீற்றிருந்தவர் இந்த உலகத்திலே மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராக வந்தார். ஏன்னா ஜீவகாலம் மரண ஜீவகாலம் எல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படியாக அப்படியானார். பாவத்தினாலே வந்த சாபத்தினாலே ஐ மீன் ஜனங்கள் எல்லாம் அந்த மரண பயத்துக்குள்ளாக இருந்தபடினா அந்த மரண பயத்திலிருந்து விடுதலையாக்கும்படியாக இயேசு இந்த உலகத்திலே மனிதனாக அவதரித்தார். இந்த உலகத்திலே ஐ மீன் அவர் வந்ததனுடைய நோக்கம் பாவத்தில் மனிதர்கள் ஐ மீன் பா அழிந்து போகக்கூடாது, பாவத்தில் இருக்கிற ஜனங்கள் மீட்படையணும், மீட்படைந்து அவங்க பரலோக ராஜ்யத்துக்கு வரணும். இனி வந்து ஐ மீன் பரலோக ராஜ்யத்துக்கு போயாச்சுன்னா ஐ மீன் இயேசு அம் யுகா யுகமாய் நம்மோடு கூட வாசம் பண்ணுவார் பண்ணுவார் என்று வேதத்திலே சொல்லப்படுகிறது. ஆமென். வெளிப்படுத்தல் இருபத்தொன்று மூன்று. மேலும் பரலோகத்தில் உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷர்களிடத்தில் தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்தில் அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங் ஜனங்களாயிருப்பார்கள், தேவன்தாமே அவர்களோடு கூட இருந்து அவருடைய தேவனாய் இருப்பார். அப்போ வந்து புதிய வானம் புதிய பூமியெல்லாம் உண்டா, இந்த உலகம் எல்லாம் அழிந்து போகும். இந்த உலகமும் பூமியும் வானமும் எல்லாம் அழிந்து போகும். ஆமாம், புதிய எருசலேமே தேவன் நமக்காக அவன் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். அந்த எருசலேம் தேவனத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். அப்படி ரொம்ப அலங்கரிக்கப்பட்ட ஒரு அவன் அந்த எருசலேம் பட்டணமாக அது காணப்பட்டது. புதிய எருசலேம் வந்து அதுதான். அப்போ அந்த இடத்துல தான் நம்ம வாசம் பண்ண போகிறோம். அங்கே தான் சொல்லுவார். பர் மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷரிடத்தில் தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது. மனுஷனோடு கூட தான் தேவன் வாசம் பண்ண விரும்புகிறார். ஆமாம், நம்ம அந்த புதிய எருசலேமிலே புதிய எருசலேமிலே போகும்போது ஆமாம் தேவனோடு கூட பரலோகத்திலே ஆமென் அவரோடு கூட வாசம் பண்ணுவோம். அவர் தேவனுடைய வாசஸ்தலம் ஆமென் மனிதனோடு இருக்கிறது. அவர் மனிதனோடு விரும்ப வாசம் பண்ணதான் விரும்புகிறார். அவர்கள் அவருடைய ஜனங்களாக இருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோடு இருந்து அவர்களை அவர்களுடைய தேவனாக இருப்பார். அவர் நமக்கு அவர் தேவனாக இருப்பார். இனி வந்து நம்முடைய வாழ்க்கையின் முடிவு பரியந்தம், இந்த உலகத்தில் நமக்கு நம்முடைய வாழ்க்கையின் முடிவு பரியந்தம், உலகத்தின் கடைசி பரியந்தம், சகல நாட்களில் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் நம்முடைய மரணத்துக்கு பின்பு அவரோடு கூட வாழுகிற நல்ல சிலாக்கியத்தை தந்திருக்கிறார். அவர் வந்து கடைசி நாட்களிலே புதிய வானமும் புதிய பூமியை ஏற்படுத்தின பின்பு, புதிய எருசலேம் உண்டாக்கின பின்பு மனிதனோடு வாசம் பண்ணுகிறவராக இருப்பார். அவர் நாம் அவர் நாம் அவருடைய ஜனங்களாக இருப்போம், அவர் நம்முடைய தேவனாக இருப்பார். இந்த உலகத்திலே வந்த வந்து மனிதனாக வந்த இயேசு ஆமென் பரலோகத்திலே நமக்கென்று ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணுவதற்காக சென்றிருக்கிறார். அந்த இடத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு வந்து நம்மை திரும்பவும் சேர்த்துக் கொள்வார் என்று யோவான் பதினான்காம் அதி அதிகாரத்தில் படிக்கிறோம். அந்த தேவன் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் படைக்கும் போது புதிய எருசலேமிலே மனுஷரோடு வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். இன்றைக்கும் நம்மோடு வாசம் பண்ணுகிற தேவன், நம்மோடு கூட இருக்கிற தேவன், உலகத்தின் கடைசி பரியந்தம் சகல நாட்களும் நம்மோடு கூட இருக்கிற தேவன் ஆமென். பரலோகத்து போன பின்பு என்றும் யுகாயுகமாய் அவரோடு நாம் வாழ்கிறவராயிருப்போம். இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. தேவஸ்தாபரிக்கும் சலமே தம் ஜனத்தாரின் மத்தியிலாம். தேவன் தாபரிக்கும் ஸ்தலமே தம் ஜனத்தாரின் மத்தியிலாம். தேவன்தாம் அவர்கள் தேவனாயிருந்தே கண்ணீர் யாவையும் துடைக்கிறாரே. தேவன்தாம் அவர்கள் தேவனாயிருந்தே கண்ணீர் யாவையும் துடைக்கிறாரே. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. சீயோனே உன் வாசல்களை ஜீவதேவனே நேசிக்கிறார். சீயோனே உன் வாசல்களை ஜீவதேவனே நேசிக்கிறார். சீர்மிகுந்திடும் இயேசுவிசேஷந்தனை கூறி உயர்த்திடுவோம் உனையே. சீர்மிகுந்திடும் இயேசுவிசேஷந்தனை கூறி உயர்த்திடுவோம் உனையே. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே.
இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்தங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். உடைய பாதத்தில் வந்து உடைய வசனத்தை தியானிக்க முடியாத கிருபையை தந்தபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த ஜெபத்தில் பங்குள்ள ஒவ்வொருவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் தேவையான சுகம், பலன், ஆரோக்கியத்தை தேவன் பரலோகத்தின் கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். நீதாமே கூட இருக்க வேணுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமம் இம்மானுவேல், தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை தியானிக்க முடியாத கிருபை தந்தபடியாக உம்மை ஸ்தோத்திரம். ஆதியிலே அமேன் பரிசுத்தவான்களோடு நீர் கூட இருந்தீர், அவர்களை வழிநடத்தினீர், அவர்களுடைய அவர்களுக்கு பெரிய அதிசயங்களை அற்புதங்களையும் செய்தீர். ஆமென். நாளொலிய புதிய ஏற்பாடு காலங்களில் எல்லா பரிசுத்தவான்களோடும் நீர் கூட இருந்தீர். அநேகர் உம்மை காண ஆமென் அவளோடு கூட நீர் வாசம் பண்ணுகிற தேவனாக இருந்தீர் கர்த்தாவே. எங்களோடு நீர் வாசமாக இருக்க வேணுமா ஜெபிக்கிறோம். எங்களுடைய வீட்டில் நீர் தாமே த தலைவராக இருக்க வேணுமா ஜெபிக்கிறோம். எங்கள் இருதயத்தில் நீங்கள் தாமே வாசம் பண்ண வேணுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரம் உங்களுடைய பிரசனத்தை உணர்ந்து உங்களுடைய பாதையில் நடக்க எங்களை உதவி செய்யணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. அப்பா பிதாவே, வியாதியோடு இருக்கிறவர்களுக்கு தேவன் தாமே பரிபூர்ண விடுதலை தாங்க. ஏதோ ஒரு பிரச்சனையோடு பாரத்தோடு இருக்கிறவர்களே தேவன் தாமே அவருடைய பாதத்திலிருந்து பிரச்சனை விடுதலை ஆக்கணுமா ஜெபிக்கிறோம். தீமையான காரியங்களை செய்கிற தீமையான காரியங்களுக்கு ஐ மீன் அல்ல ஒரு ஜனங்களை ஒப்பு கொடுக்காமல் தேவன் தாமே பாதுகாத்து கொள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். மனுஷ பயத்துக்கு தேவன் தாமே அவர்களை விலக்கி பாதுகாத்து கொள்ள வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லப்படுகிறது. ஞானமற்ற பிள்ளைகளுக்கு தேவன் தாமே உம்முடைய ஞானத்தை கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். ஆமீன். ஆண்டவராய் தெய்வமே உதவிகளையும் திக்கற்ற பிள்ளைகளை தேவன் தாமே ஆதரிக்க வேணுமா ஜெபிக்கிறோம். எல்லாரையும் எல்லா தீமைகளுக்கும் விலக்கி பாதுகாத்து கொள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய அற்புதத்தின் கரம் வெளிப்பட வேணுமா ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய சமத்தில் தருகிறோம். சகல துதிகனமை மேல் நமக்கு சேர்த்துறோம். இயேசு மூலம் ஜெபங்கள் அன்பிறந்த பரமபிதாவே, ஆமென்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.